வணக்கம். இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
பலவன் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கீங்க சார். உங்க கட்சியை கடைசி வரைக்கும் காப்பாற்றணும்னா, உங்க எம்பிக்கள் ஃப்ளோர் கிராஸ் பண்ணா அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா சபாநாயகர் போஸ்ட்டை கீப் பண்ணுங்க அப்படின்னு உத்தவ் தாக்கரேல இருந்து அத்தனை பேரும் சொல்லிட்டு இருக்காங்க எதிர்கட்சி தலைவர்கள். அப்படின்னும் போது அந்த இடம் கேபினெட்ல கூட கொடுத்ததுதான் வாங்கிக்கிட்டாங்க, ரொம்ப ப்ரெஷர் பண்ண மாதிரி தெரியல. அப்ப இதுக்கு கீப் பண்ணுவாங்களா? மினிமம் நிதிஷ்காச்சும் கூட்டணி ஆட்சி நடத்த பாஜக ஆதரவு வேணும். சந்திரபாபு நாயுடுக்கு அந்த ப்ரெஷர் கிடையாது இல்ல, ஸோ அவர் புஷ் பண்ணலாம்ல.
சந்திரபாபு நாயுடுக்கு அந்த பிரஷர் கிடையாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, அங்க மாநில அரசியல்ல ரெண்டு தரப்பு, ஜெகன் தரப்பு ஒண்ணு, சந்திரபாபு நாயுடு தரப்பு ஒண்ணு. இன்னைய தேதிக்கு சந்திரபாபு நாயுடு தரப்பு கை ஓங்கி இருக்கு. இப்ப ஜெகனுக்காக கட்டப்பட்டு வந்த 500 கோடி ரூபாய் ஆடம்பர பங்களா, ரிஷிகுண்டா மலையவே வந்து கொடைஞ்சு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பத்திரிகையில கிசுகிசு செய்தியா இருந்தது. இப்போ வந்து வீடியோவா வந்து உலா வர ஆரம்பிச்சிருச்சு. அவரோட பங்களாவின் தோற்றங்கள், அப்ப வீடியோ படக்காட்சிகள், உள்ள இருக்கிற அரை படக்காட்சிகள். அப்ப படக்காட்சிகளை யார் லீக் பண்றா அப்படின்னா கவர்மெண்ட் தான். ஏன்னா அவங்க தான் இப்ப போய் அதை ஆய்வு நடத்துனாங்க. அப்ப அவங்க தான் வீடியோ எடுத்திருக்க முடியும். ஆந்திரா பூரா அது வைரலா ஓடிட்டு இருக்கு. ஓ, இவ்வளவு பெரிய பங்களா ஜெகன் கட்டியிருக்காரா அப்படின்னு. அப்ப முதலமைச்சருக்கு ஏன் 500 கோடி ரூபாய் பங்களா கட்டணும், அது கேம்ப் ஆபீஸா செயல்படும் அப்படின்னு அப்ப சொல்லியிருக்காங்க. இப்போ ஜெகனுக்கு நீங்க செக் வைக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில மத்திய அரசாங்கத்துல பங்கு வகிச்சா தான் முடியும். அந்த இடத்துல நிர்பந்தம் இருக்கு சந்திரபாபு நாயுடுக்கும். ஜெகன்கிட்ட வந்து ராஜ்யசபா எம்பிஸ் இருக்காங்க, லோக்சபால ஒரு சில எம்பிக்கள் இருக்காங்க, ராஜ்யசபால நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கு. இப்போ ராஜ்யசபால எது என்ன என்ன நிறைவேற்றுறதுனாலும் பழையபடி ஜெகன் தயவு வேணும். ஆனா நாயுடு வந்து என்ன அழுத்தம் கொடுப்பாருன்னா ஜெகன் பேர்ல நடவடிக்கை எடுங்கிற அழுத்தம் கொடுப்பாரு. இப்படி அதுலயும் வந்து பல பிரச்சனைகள் இருக்குன்னு தான் நான் யூகிக்கிறேன். சந்திரபாபு நாயுடு ஃப்ரீ பர்சன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஆனா he will be waiting. அதாவது மோடி எந்த அளவுக்கு ஒரு சர்வாதிகாரத்தனமாக நடந்து கொள்வாரோ அதை விட மோசமா நடந்து கொள்ளக்கூடியவர் தான் சந்திரபாபு நாயுடு. அவரோட பழைய வரலாறு எனக்கு சென்னாரெட்டி காலத்துல இருந்து தெரியுங்க. 95 அப்ப நாங்க ராஜ்பவன்ல வேலை பார்க்குறோம். நாயுடு அப்பதான் வந்து என்டிஆருக்கு எதிராக புரட்சி பண்றாரு, மாமனாருக்கு எதிராக புரட்சி பண்றாரு. என்டிஆர் வந்து பெரிய நடமாடும் தெய்வம் ஆந்திரால. அப்போ சென்னாரெட்டி அவர் பழுத்த ஆந்திர அரசியல்வாதி. அவரு அப்படியே அதை அப்படியே ஒரு கமெண்ட்ரி மாதிரி சொல்லிட்டே வருவார். டிவிகள்ல இதுல பார்த்து எல்லாரும் உட்காந்துருக்கும் போது நல்லா ஃப்ரீயா பேசுவாரு. அப்போ இவன் தூத்வாலா பால்காரன், பால் ஊத்தி பால் ஊத்தியே வந்து நான் என்டிஆர் ஃபேமிலிக்குள்ள போயிட்டாரு. சந்திரபாபு நாயுடு தான் கை ஓங்கும், என்டிஆர் பாவம் இதுல வந்து அடி வாங்கிடுவாரு. இது 95ல இது வந்து சென்னாரெட்டியோட ப்ரிடிக்ஷன் கடைசியில் அப்படிதான் நடந்தது. அதாவது அரசியல் சூழ்ச்சிகள்ல கைதேர்ந்தவர் யார், மோடியா சந்திரபாபு நாயுடுவான்னு ஒரு பட்டிமன்றம் வச்சீங்கன்னா சாலமன் பாப்பையா சந்திரபாபு நாயுடு தான் கடைசியில வந்து முடிப்பார். அப்படியான ஒருத்தர் தான் அவர்.
ஆக ஒட்டுமொத்தத்துல இதுல நாடு பலவீனப்படுமோங்கிற ஒரு பயம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு.
அதனாலதான் புரந்தேஸ்வரிங்கிற ஆப்ஷன் ஆக்சுவலா பிஜேபி தலைவராக புரந்தேஸ்வரி போட்டதே சந்திரபாபு நாயுடுவுக்கு அது நெருடலாக இருந்ததுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
செக்கு. அதாவது புரந்தேஸ்வரியும் சந்திரபாபு நாயுடுவோட திருமதியும் சகோதரிகள்.
கேபினெட்
அது ஏற்கனவே ஃபேமிலி இஷ்யூல ரொம்ப காலமா ஓடிட்டு இருக்கிற விஷயம்தான். புரந்தேஸ்வரிக்கு அப்ப அடிப்படையான உயர்வுகள் கொடுக்கும்போது அது வந்து சந்திரபாபு நாயுடுக்கான செக் தான், அது அவருக்கும் தெரியும். அப்ப இப்ப எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரே உரையில பல கத்திகள் இருக்கிற மாதிரி. அதுல வந்து மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், இந்த இவங்க எல்லாத்தையும் ஒன்னா தான் நீங்க சேர்க்கணும். ஒரே உரையில இடமே கிடையாது. ஆனா இத்தனை கத்திகள் இருக்கு. அப்ப அந்த கத்திகள் ஒண்ணே ஒண்ணு பதம் பார்க்கத்தான் செய்யும். உடனடியாக பதம் பார்க்குமா, இல்லைன்னா வந்து அடுத்தடுத்தாப்புல பதம் பார்க்குமா? இப்போ நீட்டே எடுத்துக்கோங்க. நீட்டுக்கான எதிர்ப்பு வந்து பெரிய அளவுக்கு ஆந்திர மாநிலம் பூரா இருக்கு. அதாவது தெலுங்கானாவோட ஹைதராபாத்ல இருக்கு, விஜயவாடால இருக்கு. மாணவர்கள் போராட்டம் ஏதோ ஒரு முடிவை நோக்கி அது போகுது. எப்ப வந்து நீட்டுக்கு முந்தின நீட்டுக்கு அடுத்த தேர்வை ரத்து பண்ணாங்களோ அப்ப நீட்டையும் ரத்து பண்ண முடியும்னு ஆயிருதுல்ல. 20 லட்சம் பேருங்க, இது 10 லட்சம் பேர், அவ்வளவுதானே வித்தியாசம். ஒண்ணு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம், இன்னொன்னு காம்படிட்டிவ் எக்ஸாம். அப்போ ஒரு எக்ஸாம்ல வந்து இவ்வளவு தப்பு நடந்திருக்கு, காம்ப்ரமைஸ் ஆயிருக்குங்கிறத மத்திய புலனாய்வுத்துறை சொல்லுது. அதை ஏத்துக்கிட்டு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ரத்து பண்ணுது. இப்ப இன்னொரு தேர்வை ரத்து பண்ணா என்ன ஆகும்? பயங்கரமா மெடிக்கல் அட்மிஷனே தலையில நின்று போயிருமாங்க இந்தியா முழுவதும். அப்போ ஒரு செட்டு டாக்டர்ஸே வந்து எங்கேயோ பேக்லாக் ஆயிருவாங்க. அப்ப அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணணும். இப்போ மாற்று ஏற்பாடுனா இப்போதைக்கு வந்து இந்த வருஷத்துக்காவது நீங்க நீட்டு எக்ஸாம் ரத்து, இன்னொரு எக்ஸாம் டேட்டு நாங்க அறிவிக்க போறோம்னு சொன்னா அதுக்கு டைம் கொடுத்தாகணும் நீங்க. அப்போ கண்டிப்பாக மெடிக்கல் அட்மிஷன் பாதிக்கப்படும். அப்படின்னா இந்த தடவை வந்து நீங்க +2 மார்க் அடிப்படையில் வந்து அட்மிஷன் போடுங்கிற மாதிரியான ஒரு காம்ப்ரமைஸ் முடிவை சுப்ரீம் கோர்ட் எடுத்தால் என்ன ஆகும்? இல்ல பல பிரச்சனைகள் இருக்குங்க. அடுத்த பிரச்சனை 3 சட்டம் மாற்றம், criminal procedure code, IPC, CrPC July 1ஆம் தேதியிலிருந்து அமலு. அது எப்படிங்க அமல்படுத்த முடியும்? ஒண்ணுமே தெரியாதுங்க. நீங்க உள்ளூர் கேஸ் பூரா வந்து சிவில் கேஸுங்க. எவிடன்ஸ் ஆக்ட்ல நீங்க கையை வச்சீங்கன்னா சிவில் கேஸ் பூரா அடி வாங்கும். ஏன்னா எவிடன்ஸ் அப்ரிசியேஷன்லாம் அதுல இருக்கு. சிவில் கேஸ்னா எவ்வளவுங்க? ஒரு சன்ன கிராமத்து கோர்ட்ல 1000 கேஸ் இருக்குங்க. அப்ப எப்படி அதை நீங்க கேஸ் எப்படி நடத்த, அது இன்னும் 3 வருஷம் அங்க நடத்தி முடிக்கிறதுக்கு. ஏற்கனவே 3 வருஷமா நடந்துட்டு இருக்கும். சிவில் கேஸ் எல்லாம் சாதாரணமா 5 வருஷத்துல 7 வருஷம் ஆகும். அப்ப வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையை நோக்கி இது போகுது. அப்ப ஏன் தடாலடியா ஜூலை 1ஆம் தேதி நீங்க வந்து கொண்டு வரணும்? அதுல வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குங்க. ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ கிரிமினல் ப்ரொசீஜர் கோட்ல ப்ரொசீஜர்ல 15 டேஸ் ரிமாண்ட் நமக்கு. அது 60 டேஸ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு ஒய்ட் ஆப்ஷன் கொடுத்து வச்சிருக்காங்க. எந்த இடங்களுக்கெல்லாம் அது 60 டேஸ் பொருந்தும்னு சொல்லலை. அப்ப நாளைக்கு போலீஸ் விரும்புனா அது பாட்டுக்கு 60 நாள் வரைக்கும் காவல்லே வச்சிருவாங்களா? இந்த கேள்வி எல்லாம் அதுல வருது. சாதாரண சின்ன குற்றங்கள் கூட அப்படி வைக்க முடியும்ல? குற்றங்களையாவது வகைப்படுத்தணும்ல அதுக்கு. சரி, குற்றத்தின் அளவுக்கு ஏற்றதானங்க தண்டனை.
அந்த பிரின்சிபலே அது மீறுது. அது போக ஏற்கனவே அதுல வந்து சான்ஸ்கிரிட்டைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதை நீங்க ஆங்கில மொழிபெயர்ப்பு பண்ணணும், எல்லாமே வந்து அந்தந்த மாநில மொழிகளில் மொழிபெயர்ப்பு பண்ணணும். எல்லா மாநில சட்ட கல்லூரிகள்லையும் நம்ம கோர்ஸையே மாற்றணும், கோர்ஸ் மெட்டீரியலையும் மாற்றணும். ஏன்னா மூணும் தான் பேசிக்லா, பேசிக் கோடு அது எல்லாமே. இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு நடுவில் ஏன் இவ்வளவு அவசரமா ஜூலை 1ஆம் தேதி அதை அமல்படுத்தணும்? சிஏஏ வந்து 2019 கொண்டு வந்தாங்க. எப்போ வந்து ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் வந்துச்சு? 2024, 5 வருஷம் எடுத்துக்கிட்டாங்க. இதை மட்டும் ஏன் 6 மாசத்துக்குள்ள கொண்டு வரணும்? அப்ப இது ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு எதிர்ப்பு வரும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். சுப்ரீம் கோர்ட் ஏதாவது ஒரு வகையில் அதுக்கு செக் வைக்கும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். காரணம் இது வந்து நீதித்துறைக்கும் ஏற்படுகிற பிரச்சனை தான். அப்ப அது வந்து அடுத்த கட்ட சங்கடமாக உருவெடுக்கும். சரி, வரிசையாக வந்து ஏதாவது ஒரு வகையில இக்கட்டை நோக்கி தாங்க இந்த அரசு போயிட்டு இருக்கு.
பிரதமர் அவர்கள் பொறுப்பேற்றதும் விவசாயிகளுக்கு அந்த சாங்ஷன் போக வேண்டிய ஃபண்ட்ஸ்க்கான சைனை போட்டார். இப்போ ஒரு 14 பொருட்களுக்கு MSP ஏற்றி இருக்கிறார். நமக்கு தெரியும் மகாராஷ்டிரால ஓரளவுக்கு சரத்பவாருக்கு எல்லாம் ஃபார்மர்ஸ் ஓட் பேங்க் அப்படின்னு சொல்வாங்க. ஹரியானாலையும் அது ஃபார்மர்ஸ்க்கான அந்த ஓட் பேங்க் அப்படிங்கிறது மிக சாலிடா இருக்கிறது. இதை மனதில் வைத்து இந்த உயர்வு அப்படின்னு பார்க்கலாமா, இல்ல எதிர்கட்சிகள் ஃபார்மர்ஸ்க்கான ஆப்ஷனை கையில எடுத்துடக்கூடாதுன்னு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா நிறைவா?
MSP உயர்வு என்பது காலங்காலமா நடந்துகிட்டே வர்றதுதான். நீங்க போன வருஷம் MSP என்னவோ மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அது இந்த வருஷம் கூட தான் செய்யுங்க. காரணம் இன்புட் காஸ்ட் நமக்கு கூடும். ஸோ ஒரு 2% 3% மார்ஜினல் ரைஸ் தான். டிமாண்ட் அது இல்லை. டிமாண்ட் என்னன்னா MSPயை லீகலைஸ் பண்ணுங்கிறதா. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் 2500 ரூபா MSPன்னு வைங்க. 2500 ரூபா MSPங்கிறத நீங்க லீகலா இருக்கணும், அது மாத்தக்கூடாது நாளைக்கு. அதுதான் டிமாண்டு. அதை வந்து மோடி அரசாங்கம் அதை ஒத்துக்கிறதே இல்லை. MSP அப்பப்போ ஏற்றி கொடுக்கும்போது மாநில அரசும் இப்போ ஏற்றும். அவங்க ஏதாவது ஒரு கருணை தொகை கொடுப்பாங்க. சுகர் கேனுக்கெல்லாம் மாநில அரசே ஏத்துறது தான். அப்போ ஃபார்மர்ஸ் டிமாண்டை மீட் அவுட் பண்ணிட்டாங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இதுல 6000 rupees அந்த பணம் வந்து ஏற்கனவே நமக்கு அது கொடுத்துட்டு இருக்கிற பணம் தான். நிலுவத்தொகை இருந்துச்சு லோக்சபா தேர்தல்னால அதை விடுவிச்சிருக்காரு, அவ்வளவுதான். அதை தாண்டி அதுல வந்து ஒரு ஷோ தான் இருக்கே தவிர நிஜமா வந்து விவசாயிகளுக்கு பெனிஃபிட் கிடைச்சதாக தெரியல. இன்னும் சொல்ல போனா நீங்க பாருங்க, நாளைக்கு இல்லைன்னா இன்னைக்கு வந்து அதெல்லாம் ஸ்டடி பண்ணி வேளாண் சங்கங்கள் எல்லாமே அதுக்கு எதிராக குரல் கொடுக்கும்.
நம்ம நீங்க சொன்னீங்க ரொட்டேஷன்லயும் ரெகுலரா நடக்கிறதா MSP அப்படின்னு. G20 சேருமே கூட ரொட்டேஷன்ல வந்ததுதான்.
ஆமா,
பட் அது எந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் அது மார்க்கெட்டிங்.
அதே போன தடவை வந்துங்க அது எடுபட்டுச்சுங்க, ப்ரொஜெக்ஷன் எடுபட்டுச்சு. இந்த தடவை எடுபடாது. நீங்க சொல்ற சரிதான், G20 ரொட்டேஷன்ல வந்து சேர் தான். அதை ஏதோ பெரிய இன்டர்நேஷனல் ஈவெண்ட் விஸ்வகுரு அப்படின்னு ப்ரொமோட் பண்ணாங்க. விஸ்வகுரு தான் வந்து மூணு கட்ட வாக்கு எண்ணிக்கையில பின்தங்கிட்டாருங்க. விஸ்வகுரு ஏங்க அயோத்திக்கு போகல? காசிக்கு போய் கங்கா மாதா அது புத்திரன் சொல்றவரு நிஜமா வந்து அவர் அயோத்திக்குள்ள போயிருக்கணும். அவர் தானே ராமர் நெத்தியில சூரிய திலகம் வச்சாரு. அது எவ்வளவு பெரிய மேட்டரா வந்து சித்தரிக்கப்பட்டது. உண்மையிலேயே அவர் அயோத்திக்கு போய் அயோத்தியில வந்து ராமரை பார்த்து மனமாற எனக்கு நல்ல ஆட்சி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை கொடுங்கன்னு சொல்லணும்ல. மோடி 3.0க்கு எனக்கு வழிவகுத்த ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லணும்ல. ஜெய் ஸ்ரீராம் சொல்ல முடியாம தானே வெஸ்ட் பெங்கால்ல எல்லாரையும் அரெஸ்ட் பண்றாங்க. ராமநவமியை கூட கொண்டாடுறதுக்கு மம்தா விட மாட்டேன்றாங்கன்னா எவ்வளவு தூரம் சொன்னாரு அவரு. இதுல வந்துங்க மோடி உண்மையிலேயே அடுத்த கட்ட நடவடிக்கைங்கிறது அந்த ஏஜ் எல்லாம் ஒரு பார் ஆகி போறாரு. ஒண்ணு, மெஜாரிட்டி இல்லை. ரெண்டு, பேரண்ட் ஸ்தாபனம் RSS மோடிக்கு அகைன்ஸ்டா இருக்கு. அது தெள்ள தெளிவா தெரியுது. இன்னைய தேதி வரைக்கும் அவர் RSSோட ஹெட் குவார்டர்ஸுக்கோ ஆபீஸுக்கோ அவர் விசிட்டே பண்ணல. 6 வருஷம் 7 வருஷம் இருக்கும். RSSும் மோடி இப்ப 3வது முறையா பிரதமரானதை வரவேற்கவே இல்லை. ஆக எல்லா வாட்களும் உருவப்பட்டிருக்கின்றன. எப்போ ஒருத்தர் மீது ஒருத்தர் வந்து பாயும், ஒருத்தர் மீது ஒருத்தர் பாய்ச்சுவார்கள்னு நமக்கு தெரியல, அவ்வளவுதான். இந்த தேர்தலோட அட்வான்டேஜ் என்னன்னா, நேஷனல் பாலிடிக்ஸை பத்தி பெரிதாக நினைக்காத மாநிலங்கள்ல கூட நேஷனல் பாலிடிக்ஸ் துல்லியமா தெரியுது. தமிழ்நாடு நான் பார்த்து இந்த 45 வருஷத்துலங்க தேசிய அரசியலை அக்குவேற ஆணி வேற அலசுறது இப்பதான். இதுக்கு முன்னாடி ஒரு சில மாநிலங்களை பத்தி நம்ம பேசுவோம், குறிப்பா நம்ம பக்கத்து மாநிலங்களை பத்தி பேசுவோம், கேரளா ஆந்திரா பத்தி பேசுவோம். இப்போ வந்து ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் அலசுறோம். மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்ல மீண்டும் என்ன பிரச்சனை வருது? நான் மராத்தி மராத்தி ஓட் பேங்க் வருது இல்ல, மராத்தி கோட்டா ரிசர்வேஷன், மராத்தியை வந்து ஓபிசி பட்டியலில் இணைச்சது, அதை அவங்க எதுக்குறாங்க நான் மராத்தி. அது பிஜேபியோட ஓட்டு வங்கி. ஏன்னா டைல்யூட் ஆகுது, ரிசர்வேஷன் வந்து டைல்யூட் ஆகுதுங்கிறது தான். இப்போ 1 இயருக்கு 10.5% கொடுக்கும்போது பிற ஓபிசி ஏன் எதிர்த்தாங்க? அவங்களோட இடஒதுக்கீட்டு டைல்யூட் ஆகுதுங்கிறது தான். விக்கிரவாண்டியில இப்ப என்ன பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, வன்னியருக்கான 10.5% இடஒதுக்கீடு தந்ததை விட இப்போது அதிகமான வன்னிய இன மக்கள் வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அதாவது அவங்க வந்து பழைய எம்பிசி ரிசர்வேஷன் 20% இருக்கும்போது தான் உண்மையான பெனிஃபிட் இருக்கு, 10.5% பெனிஃபிட் இல்லைங்கிற புள்ளி விவரங்கள்லாம் அங்க அலசிட்டு இருக்காங்க. தெருக்கோடி மீட்டிங்ல எல்லாம் அதான் ஓடிட்டு இருக்கு. அப்போ இது வந்து ஒரு மாபெரும் இஷ்யூ. இதே இப்ப நீங்க இதே நம்ம வன்னியர் இடஒதுக்கீடு அப்படியே நீங்க மராத்திய இடஒதுக்கீட்டுக்கு பொருத்தி பாருங்க, ரெண்டும் ஒண்ணு தானே. அப்ப நான் மராத்தி அவங்க ஓட் பேங்க இவங்க கிளவரா டெவலப் பண்ணி வச்சிருக்க ஏரியா பூரா அடி வாங்கிருச்சுல, மரத்வாடால அடி வாங்கிருச்சு, விதர்பால அடி வாங்கிருச்சு. அப்ப மீண்டும் வந்து மோடி எதை நோக்கி வந்து இதுல டிராவல் பண்ணுவாரு? மகாராஷ்டிரா தேர்தலில் மோடியின் முகம் எதுவாக காட்டப்படும்? ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக காட்டப்படுமா? ரிசர்வேஷனுக்கு ஆதரவாக காட்டப்படுமா? ஏன்னா இதெல்லாமே வந்து தேசிய அரசியல்ல இப்பதான் நம்ம லோக்சபா தேர்தலில் எல்லாமே அலசப்பட்ட விஷயம். அந்த அந்த காட்சிகள் மனதுக்குள்ள இருந்து மறையறதுக்கு முந்தையே வந்து மகாராஷ்டிரால தேர்தல் வருது. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி அவ்வளவு சொன்னவங்க மகாராஷ்டிராலேயே வந்து தேர்தல் நடத்திருக்கலாமே சேர்த்து. ஜஸ்ட் என்னங்க, தேர்தல் ரிசல்ட் வந்து 4வது மாசத்துல அங்க தேர்தல் வருது, மீண்டும் சட்டமன்ற தேர்தல், பெரிய மாநிலம்.
அப்ப அதை நடத்திருக்கலாமே, ஏன் நடத்தல? அப்ப அவங்க ஆட்சி இருந்தது, கூட்டணி ஆட்சி, பிஜேபி கூட்டணி ஆட்சி, அதுக்கு பெனிஃபிட் கொடுக்கணுங்கிறதுக்கு தானே அதை வந்து அவங்க ஒண்ணுமே டிஸ்டர்பே பண்ணாம இருந்தாங்க. இல்லைன்னா 6 மாசத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து நம்ம சட்டமன்றத்தை கலைக்கலாம், அதுக்கான அதிகாரம் நம்மகிட்டே இருக்கு, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கிட்டே இருக்கு. இப்போ எல்லாமே வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க கன்வீனியன்ஸுக்கு செய்யற ஒரு ஏற்பாடு மாதிரி தான் இதுல ஃபீல் ஆகுது. அப்போ மோடியோட கன்வீனியன்ஸ் என்னங்கிற கேள்வி வருது. மோடியோட கன்வீனியன்ஸ் ஒரே கன்வீனியன்ஸ் தான். அவர் பார்லிமெண்ட்டுக்கு வரமாட்டாரு, யாருக்கும் கேள்வி பதிலுக்கு பதில் சொல்ல மாட்டாரு, ப்ரெஸ் எல்லாம் பார்க்கவே மாட்டாரு. அவர் என்ன நினைக்கிறாரோ ராத்திரி அவருக்கு வந்து தெய்வத்தின் கட்டளை வரும், அதை காலையில செயல்படுத்துவார். தெய்வம் சொல்லும், நாளையிலிருந்து நீ எல்லா ரூபாயும் செல்லாதுன்னு சொல்லியிருப்பா, 500 ரூபாய் 1000 ரூபாய்லாம் செல்லாதுன்னு சொல்லியிருந்தா மறுநாள் காலையில மோடி வந்து அதெல்லாம் செல்லாதுங்கன்றவாரு. 370 ரத்து பண்ணியிருப்பான்னு தெய்வம் சொன்னா 370 ரத்துன்றவாரு. இப்படியான ஒரு ஸ்டைல்ல ஓடிட்டு இருந்த ஒரு ஆட்சி, அந்த ஆட்சியின் முகம் வந்து மோடி. இன்னொரு அது அவருக்கான பக்க துணை வந்து அமித்ஷா. இதே ஸ்டைல்ல ஆட்சி நடந்தால் எப்படி இந்த ஆட்சியை இவங்க கரை சேர்க்க போறாங்கிற அந்த கேள்வி வரும். கரை சேர்ப்பதற்கான உபாயம் எதுவாக இருக்கும்? கூட்டணி கட்சிகளை உடைக்கிறதா? ஏன்னா அதைத்தானே செஞ்சிருக்காங்க இது வரைக்கும். அப்ப யாருக்கு ஆபத்து? சந்திரபாபு நாயுடுக்கு ஆபத்து, நிதிஷ்குமாருக்கு ஆபத்து. அவங்களுக்கு இது தெரியும். எனவே அவர்களும் நிர்பந்தங்களை கூட்டிக் கொண்டே தான் போவார்கள்.
பாப்போம் சார், விரிவான பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.